கேலோ இந்தியா போட்டியில் மகாராஷ்டிரா முதலிடமும் தமிழ்நாடு இரண்டாம் இடமும் பிடித்திருக்கின்றன. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வந்த கேலோ இந்தியா போட்டிகள் தற்போது நிறைவடைந்திருக்கின்றன. இந்த கேலோ இந்தியா போட்டியில் தமிழ்நாடு அணி இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் நாகராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நாகராஜன், விவரங்கள் என்ன?
வணக்கம். இப்போ கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால சென்னையில தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல குறிப்பா நான்கு இடங்கள், கோவை, மதுரை, ஆஹ் திருச்சி மற்றும் சென்னை ஆகிய நான்கு இடங்கள்ல வந்து இந்த போட்டிகள் நடைபெற்றுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாகவே கேலோ இந்தியா போட்டிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாநிலங்கள்ல வந்து அதிகமா ஆதிக்கம் இருக்கும். அவங்களுடைய விளையாட்டு வீரர்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நடந்துட்டு வரக்கூடிய போட்டிகளுடைய வரிசையில ஒவ்வொரு தொடரிலுமே பதக்கங்கள் வென்று முதலிடம் பிடிக்கிறதா இரண்டாவது இடம் பிடிக்கிறது யாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல அவங்களுக்குள்ள எப்பவுமே அந்த போட்டிங்கிறது நிலவும். இந்த முறை தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால சொந்த மண்ணில் உத்வேகத்தோட நம்மளுடைய வீரர்கள் வீராங்கனைகள்லாம் களமிறங்கினாங்க. குறிப்பா ரெண்டு கேட்டகரின்னு சொல்லுவோம், அதாவது அண்டர் செவன்டீன் மற்றும் அண்டர் டுவெண்ட்டி ஒன்னு சொல்லுவோம். ரெண்டு கேட்டகரியின் அடிப்படையில் அந்த போட்டிகள்லாம் நடந்தது. கிட்டத்தட்ட பதிமூன்றாவது நாள் இன்றையோட இன்னைக்கு மூணு மணியோட போட்டிகள்லாம் நிறைவடையுது. இப்போ அந்த பதிமூணாவது நாள்னு சொல்லி பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான அந்த செயல்பாடு அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் இருந்திருக்கிறது. ஏன்னா எப்பவுமே நாம சொல்ற மாதிரி மத்திய பிரதேஷ் வந்து மூணாவது இடத்துல இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு, சண்டிகர் வந்து மூணாவது இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனா இப்ப கணக்குப்படி பார்க்கும் பொழுது தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாடு அதிகபட்சமா எண்பத்தெட்டு பதக்கங்கள் ஒட்டுமொத்தமா கோல்டு, வெள்ளி, சில்வர், இது வெண்கலம் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு இதுக்கு முன்னாடி எண்பத்தி எட்டு பதக்கங்கள் வின் பண்ணியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த இடத்துல சொந்த மண்ணில் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பதக்கங்களை வின் பண்ணியிருந்தாங்க. நேற்றைய தினமே நம்ம பார்த்திருந்தோம், தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பதக்கங்களை வின் பண்ணாங்க. இன்றைய தினம் மட்டுமே இந்த நிறைவு நாள் அப்படிங்கிற ஒரு சூழல்ல பார்க்கும்போது டென்னிஸ்ல ஒற்றையர் ஆடவர் பிரிவிலையும் சரி மகளிர் பிரிவிலையும் சரி ரெண்டுலுமே வந்து தங்கம் வென்றிருக்கக்கூடிய இதை பார்த்திருந்தோம். அதே மாதிரி வாலிபால்ல நம்ம தமிழ்நாடு ஆடவர் அணி சாம்பியன் வின் பண்ணியிருந்தாங்க. தடகளத்துல பார்க்கும்பொழுது அதிகமான பதக்கங்களை வின் பண்ணி ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருந்தாங்க. பேட்மிண்டன் பார்க்கும்பொழுது தமிழ்நாடு ஆடவர் அணியும் சரி மகளிர் அணியும் சரி அதிரடியா விளையாடி இருந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு தரப்புல வந்து தமிழகத்தினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள்ல ரொம்ப நல்லபடியா தான் இருந்திருக்கு. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டினுடைய இந்த பினிஷிங் லைன் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த டாப் த்ரீல வராத தமிழ்நாடு இந்த முறை மண்ணில் வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பெருமையா தான் பார்க்கப்படுது.
அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில இப்போ நம்ம வீர வீராங்கனைகளுக்கு தேவையான நிதி உதவிகளை வழங்கி வீரர்களை ஊக்குவித்து வரக்கூடிய விதத்துல கேலோ இந்தியாவினுடைய அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது என்ன, ஒரு ஆயிரம் வீரர்களை தேர்ந்தெடுத்து அதுல இருந்து அவங்களுக்கு குறிப்பிட்டா ஒரு எட்டு வருஷத்துக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஐந்து லட்ச ரூபா கொடுத்து சர்வதேச போட்டிகளுக்கு தயார் செய்யக்கூடிய ஒரு நிலை தான். அந்த விதத்துல தமிழ்நாடு வீரர்கள் அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள்ல அதிக அளவுல செயல்பாடுகள் கொடுத்திருக்கிறதுனால வரக்கூடிய வருடங்கள்ல வந்து இளைஞர்கள் மத்தியில பெரிய ஒரு எழுச்சி அப்படிங்கிறது இந்த விளையாட்டு மூலியமா வெளியில வரும். அதிகமான சாம்பியன்கள் இன்னும் உருவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.